எங்களுக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் நடந்துச்சுல, அப்பவே இந்த விஷயம் எங்களுக்கு தெரியும். இவங்க அக்காவுக்கு கவரிங் நகை தான் போட்டாங்கன்னு.
ஆட, நீ என்னம்மா இப்ப புதுசா ஒரு கதைய சொல்ற?
கதையெல்லாம் ஒண்ணும் சொல்லல. இவங்க ரெண்டு பேரும் மாடியில மயிலக்காவோட நகை விஷயமா பேசிட்டு இருந்ததா நானும் ராஜியும் கேட்டோம். இங்க பாருங்க, ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தே தானே.
நாங்க என்னம்மா பேசணும்? நீ என்ன பேசுறேன்னு எனக்கு புரியவே இல்லம்மா.
நடிக்காதீங்க. இந்த பிரச்சனை ஆரம்பிக்கும் போதே ராஜி எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா. இவங்க 8 சவரன் மட்டும் தான் தங்க நகை போட்டாங்க, மீதி எல்லாமே கவரிங் தான்.
கதிரு,
அப்போ அதுவும் பொய்யா? நகையும் பொய்யா? நாங்க உங்ககிட்ட நகை கேட்டுமா? எங்க அப்பா அம்மா உங்ககிட்ட ஏதாவது வரதட்சணை கொடுங்கன்னு கேட்டாங்களா? எதுக்குங்க இப்படி ஒரு ஏமாத்து வேலையை பாத்தீங்க? ஆமா, அதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? கேடு கட்ட குடும்பமா? இப்ப யார் கேடு கட்ட குடும்பம்? நாங்களா இல்ல நீங்களா? யாரு யார் கேடு கட்ட குடும்பம்?
பாருங்க இன்ஸ்பெக்டர், பாருங்க.
மேடம் மேடம், நான் சொல்றதா உண்மை மேடம், அவங்கள நம்பாதீங்க.
நீங்க ரெண்டு பேரும் தங்க நகை கொடுக்கல, அதுக்கு நான் சாட்சி, என்னோட தங்கச்சி ராஜி சாட்சி. மேடம், சத்தியமா இவங்க ஏமாத்துறாங்க மேடம்.
இல்ல மேடம், இல்ல
இல்ல மேடம்.
தாலி பிரிச்சு கோக்குற அன்னைக்கே இவங்களோட நகையெல்லாம் கருக தொடங்கிருச்சு. இவங்க போடுற வேஷம் எல்லாம் அன்னைக்கே வெளுக்க ஆரம்பிச்சிருச்சு. இவங்க பண்ண கேவலமான விஷயத்தை மறைக்கிறதுக்காக தான் மறுபடியும் நம்ம குடும்பத்தை இன்னொரு சிக்கல்ல மாட்டி விட பாக்குறாங்க. அது மட்டும் இல்ல மேடம், போடாத நகைய தங்கமா எங்க கிட்ட இருந்து வாங்கவும் ட்ரை பண்றாங்க.
சரிம்மா, இவங்க தங்க நகை போடலன்னு உங்களுக்கு எப்பவோ தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னீங்கல்ல, அப்பவே ஏன் உண்மையை சொல்லல?
மேடம், குடும்பமா அழுதாங்க மேடம். என் பொண்ணோட வாழ்க்கை போயிடும் அப்படி இப்படின்னு இவங்க பேசினாங்க. என் வாழ்க்கை போயிடும்னு மயிலக்கா கெஞ்சினாங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க வேணாம் தான் நாங்க இதெல்லாம் சொல்லல. இப்ப பாத்தீங்களா, மனசாட்சியே இல்லாம பேசிட்டு இருக்காங்க. எங்களோட மொத்த குடும்பத்தையும் கோர்ட்டு கேஸ்னு அலைய வச்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம பேசிட்டு இருக்காங்க.
ஐயோ மேடம், இதுக்கு மேல எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல மேடம். இவ மொத்தமா பொய் சொல்றா மேடம், புழுகுறா மேடம்.
யாரு பொய் சொல்றாங்க யாரு உண்மையை சொல்றாங்கன்னு நாங்க சொல்றோம். முதல்ல உங்க பொண்ணை வர சொல்லுங்க.
அவ எதுக்கு மேடம் இங்க வரணும்?
உண்மை தெரியணும்னா சம்பந்தப்பட்ட ஆளுங்க இருக்கணும்ல.
மேடம், அவளுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை மேடம். அவளை இன்னும் ஸ்டேஷனுக்கு வீட்டுக்கு அலக்கழிக்கணுமா மேடம்?
எங்களை அலக்கழிச்சிங்கல்ல, சின்ன பொண்ணை கூட அலக்கழிச்சிங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியலையா?
முதல்ல உடனடியா உங்க பொண்ணை ஸ்டேஷனுக்கு வர சொல்லுங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் மத்த விஷயங்கள் எல்லாம் பேசிக்கலாம்.
அக்கா ராஜி, நாம எது நடக்க கூடாதுன்னு நினைச்சோமோ அது நடந்துருச்சு. தங்க மயிலுக்கு அவங்க வீட்ல 80 பவுன் தங்க நகை போட்டு கல்யாணம் பண்ணி வச்சதாவும், அதை நாம ஏதோ கவரிங் நகையா மாத்தி வச்சதாவும் மயிலக்காவோட அம்மா பேசிட்டு இருக்காங்க.
என்னக்கா இது அநியாயமா இருக்கு?
நான் விடலையே, உண்மையை சொன்னேனே. ஸ்டேஷனுக்கு மயிலக்காவை வர சொல்லிருக்காங்க, நீயும் கிளம்பி வா.
இப்ப மயில கூட்டிட்டு வர சொல்றாங்களே பாக்கியம், என்ன பண்றது?
கூட்டிட்டு வந்துதான் ஆகணும். நீயே போய் கூட்டிட்டு வா. எல்லாத்தையும் நல்லா அங்கேயே சொல்லி கூட்டிட்டு வா. இல்லைன்னா இங்க வந்து உளறி வச்சிட போறாயா.
சரி பாக்கியம்.
பாத்துக்க.
ஏமா, இவ்வளவு பெரிய விஷயத்தை நீங்க ரெண்டு பேரும் மறைச்சிட்டீங்கல்ல? ஆளாளுக்கு இப்படி ஒரு விஷயத்தை குடும்பத்துல மறைச்சிக்கிட்டே இருந்தா என்னம்மா நியாயம் இது?
மயிலக்கா அப்ப ரொம்ப அழுதாக மாமா.
இப்ப நாம எல்லாருமே அழுறோமே தெரியல.
குடும்ப கஷ்டத்தால தப்பு பண்ணிட்டோம்னு அவங்க அப்பா அம்மாவும் அழுதாங்க. மயிலக்கா நம்ம வீட்ல எல்லார்கிட்டயும் நல்லா பழகிட்டாங்க, நல்லவங்களா இருக்காங்க, நம்ம வீட்ல ஒருத்தவங்களா ஆயிட்டாங்க. அவங்களோட வாழ்க்கையை ஏன் கெடுக்கணும் தான் நானும் ராஜியும் அமைதி ஆயிட்டோம்.
ஏண்டி அப்பவே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இன்னைக்கு மட்டும் பெரிய பிரச்சனை வந்திருக்குமா? அவ வயசு, படிப்பு விஷயம் இதெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா என்ன?
ஐயோ அத்தை, அதெல்லாம் எங்களுக்கு எதுவும் தெரியாது.
விடுமா, அவளோட மொத போய் தெரிய வரும்போது கூட நானும் இப்படிதான் அமைதியா இருந்தேன். மனசுல ஒரு ஓரத்துல அவளுக்கு பாவம் பார்த்தமா. அதே மாதிரிதான் மீனாவும் ராஜி அவளுக்கு பாவம் பார்த்திருப்பாங்க. அவளும் இவங்க முன்னாடி நல்லா நடிச்சு அழுதி இவங்களை ஏமாத்திருப்பா.
என்னம்மா அப்பா என்னென்னமோ சொல்றாரு?
மயிலு உள்ள கூப்பிட்டு நகை விஷயத்தை பத்தி கேப்பாங்க.
80 பவுன் தங்க நகையை போட்டுக்கிட்டு தான் அந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சேன்னு நீ சொல்லணும். இவ சொல்ற மாதிரி தாலி பிரிச்சு கோக்குற அன்னைக்கு அந்த மாதிரி ஒரு சம்பவமே அந்த வீட்டுல நடக்கலன்னு சொல்லணும்.
அது எப்படிமா சொல்ல முடியும்?
இல்லன்னு வச்சுக்கயே, உன் புருஷனுக்கு ஒரு பெரிய கும்பிடா ஒண்ணு போட்டுட்டு நம்ம போயிட்டே இருக்க வேண்டிய வரும். அவனும் ஈஸியா விவாகரத்தை வாங்கிக்கிட்டு வேற ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழுவான். பரவாயில்லையா?
ஐயோ இல்லம்மா.
அது மட்டும் இல்ல மயிலு, இப்ப நாம நகை விஷயத்துல மாட்டிக்கிட்டோம்னு வையேன், எங்களை தூக்கி உள்ள வச்சிருவாங்க. போர்ஜரி கேஸ் வேற போட்டுருவாங்கம்மா.
ஆமா மயிலு, அதையும் தான் செய்வாங்க. உன் அப்பாவும் நானும் ஜெயிலுக்கு போக கூடாதுன்னு நினைச்சா, உன் வாழ்க்கை சரியாகணும்னு நினைச்சா நாங்க சொல்ற மாதிரி சொல்லு. சொல்றியா மயிலு?
வாமா, உங்க ரெண்டு பேருக்கும் இருக்குடி, வீட்டுக்கு வாங்க.
சாரி, அவங்களுக்கு நல்லது பண்றதா நினைச்சு
மொத்த குடும்பத்துக்கும் துரோகம் பண்ணிட்டியே. ஏண்டா கதிரு, நீயும் வாய் மூடிட்டு இருந்துட்டல?
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாமா, அவங்க வந்துட்டாங்க.
பாரு மயிலு, நம்ம போட்ட நகை எல்லாம் பாரு எப்படி கருத்து போய் கிடக்குன்னு.
ஆளுங்களை கூப்பிட்டு வெயிட் போட்டு பார்த்தாச்சு, தங்கமா கவரிங்கன்னு செக் பண்ணியும் பார்த்தாச்சு. நீங்க சொன்ன மாதிரி 80 பவுன் நகை இருக்கு. ஆனா அதுல 8 பவுன் மட்டும் தான் தங்கம், மத்தது எல்லாமே கவரிங். ஆனா உங்க அம்மா என்னடானா 80 பவுன் தங்கம் போட்டதா சொல்றாங்க. ஏன் மயில, உங்க அம்மா சொல்றது உண்மையா? சொல்லு மயில, 80 பவுன் தங்க நகையோட நீ புகுந்த வீட்டுக்கு போனியா?
ஆமாங்க, எல்லாமே தங்க நகை தான்.
இதுல 8 பவுன் தங்கம் மட்டும் தான் இருக்கு, மத்ததெல்லாம் கவரிங் எல்லாம் இருக்கு.
மீதி நகையெல்லாம் எப்படி கவரிங்கா மாறுச்சுன்னு எனக்கு தெரியாது.
ஏய், வாய் கூசாம பொய் சொல்லாதடி.
நான் பொய்லாம் சொல்லல.
அக்கா, என்னைய பாருங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தா உண்மையை சொல்லுங்கக்கா. அக்கா, உங்க நகை முழுக்க தங்க நகையா?
ஆமா மீனா, தங்க நகை தான்.
அக்கா, எதுக்குக்கா நீங்க இப்படி ஆயிட்டீங்க? தாலி பிரிச்சு கோக்குற அன்னைக்கு மொட்டை மாடியில என்ன நடந்தது, நாம என்ன பேசணும்னு எல்லாத்தையும் நீங்க மறந்துட்டீங்களா?
என்ன நடந்துச்சு ராஜி? நம்ம என்ன பேசணும் ஞாபகம் இல்லையே.
நானும் ராஜியும் தாலி பிரிச்சு கோத்த அன்னைக்கு போட்டோ வீடியோலாம் எடுத்துட்டு இருந்தோமே, அப்ப நீங்க, உங்க அப்பா, உங்க அம்மா 3 பேரும் பேசுனீங்களே, அதை நல்லா யோசிச்சு பார்த்து சொல்லுங்க.
மீனா, நீ என்ன சொல்றேன்னு புரியல மீனா.
ஆனா அக்கா, நான் சத்தியமா உங்களை பத்தி இப்படி நினைக்கல. எதுக்குக்கா இப்படி பொய் மேல பொய்யா அடிக்கிட்டே போறீங்க?
நான் எந்த பொய்யும் சொல்லல.
ஆனா உங்களுக்கு போய் நாங்க பாவம் பார்த்தோம் பாருங்க.
ஏ ராஜி, அன்னைக்கு நாம மொட்டை மாடியில வீடியோ தானே எடுத்துட்டு இருந்தோம். அப்ப அந்த வீடியோல இவங்க பேசுனதும் இருக்கும்ல. சொல்லு ராஜி, வீடியோ தானே எடுத்துட்டு இருந்தோம்.
ஆமாக்கா, ஆமா, நம்ம வீடியோ தான் எடுத்துட்டு இருந்தோம். அதுல நீங்க, உங்க அம்மா, அப்பான்னு எல்லாரும் பேசினதும் இந்த வீடியோல ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதை மட்டும் இப்ப போட்டு காமிச்சோன்னு வைங்க, மொத்த குடும்பமும் இப்ப கம்பி என்ன வேண்டியதா இருக்கும்.
இருக்கு இருக்கு, இதோ எடுக்கிறேன்.
எடுங்கக்கா.
என்னம்மா இப்படி மிரட்டுறீங்க? பாருங்க மேடம்.
மிரட்டலங்க, நீங்க பண்ண எல்லாத்தையும் சொல்லி காமிச்சிட்டு இருக்கோம். எங்க நீங்களும் இவங்களும் அன்னைக்கு எங்க கிட்ட எப்படி எல்லாம் பேசுனீங்க, நீங்க தான் என் பொண்ணு வாழ்க்கையை காப்பாத்தணும் அப்படி இப்படின்னு கால்ல விழாத குறையா கெஞ்சினியலே. இப்ப வந்து எதுவுமே நடக்காத மாதிரி டிராமா போட்டுட்டு இருக்கிய.
பொண்ணு வாழ்க்கை மேல அக்கறை இருக்கிற எந்த ஒரு அம்மாவாவது இப்படி பண்ணுவாங்களா? எதுக்குங்க இம்புட்டு கேவலமா நடந்துக்கிறீங்க?
இந்த பாரு, பார்த்து பேசு.
அக்கா, எங்களை பாருங்க, உங்க ஒரு ஆளுக்காக தான் நானும் ராஜியும் உம்பிட்டு நாளா இந்த வீட்ல இந்த உண்மையை மறைச்சிட்டு இருந்தோம். எல்லாம் அம்புட்டு அக்கறையா பாசமா இருந்தோம். அதுக்கு நீங்க காட்டுற கைமாறி இதானா? அத்தையும் மாமாவும் உங்களை தன்னோட சொந்த பொண்ணுக்கு மேல பார்த்தாங்கக்கா, அவங்களையே ஜெயிலுக்கு அனுப்பிட்டிய. சரவண மாமா அவரோட மனசை நல்லா குத்தி கிழிச்சிட்டியல. ஓ கடவுளே, இதுக்கு மேல கோர்ட்ல என்னவெல்லாம் நடக்க போதோ தெரியல. இவ்வளவு செஞ்சுட்டிய, இதுவும் உங்களுக்கு பத்தலையாக்கா? மேல மேல போய் சொல்லிட்டே இருக்கிய. அப்படி பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி பழி தூக்கி போட்டு இந்த குடும்பத்தையே இல்லாம பண்ணும் நாக்குறிய இல்ல?
அக்கா, எங்க முகத்தை பார்த்து சொல்லுங்க பாக்கலாம். நீங்க 80 பவுன் தங்கத்தோட தான் வந்தீங்களா இந்த வீட்டுக்கு? சரி, எங்களை கூட விடுங்க, சரவணன் மாமா அங்க நிக்கிறாரு, அவரு முகத்தை பார்த்து சொல்லுங்க.
இந்த பாரு, இவளுங்க என்னென்னமோ பேசி உன் மனசை கலைக்க பாக்குறாளுங்க. இந்த பாரு, இவங்க பேச்சுக்கெல்லாம் நீ மயங்கிறாத மயிலு.
அக்கா, நீங்க இப்ப சொல்லுங்க அக்கா, மாமா மேல நீங்க வச்சிருக்கிற பாசம் நிஜம்னா நீங்க இப்ப உண்மையை சொல்லுங்க.